திருச்சிற்றம்பலம். சந்தானக் குரவர்களில் ஒருவராகிய ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய பெருமான் அருளிச் செய்த திருப்பதிக் கோவை. நாடுதோறும் தேவாரப் பாடல்கள் பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு ஸ்தலங்கள். இத்தலங்களின் திருநாமங்களை விளக்கிக் கூறும் திருப்பதிக்கோவை. சோழநாடு காவிரி வடகரை தலங்கள் அறுபத்து மூன்று, சோழநாடு காவிரி தென்கரை தலங்கள் நூற்று இருபத்து ஏழு, ஈழ நாட்டுத் தலங்கள் இரண்டு, பாண்டிய நாட்டுத் தலங்கள் பதினான்கு, கொங்கு நாட்டுத் தலங்கள் ஏழு, நடுநாட்டுத் தலங்கள் இருபத்து இரண்டு, தொண்டை நாட்டு தலங்கள் முப்பத்து இரண்டு, வடநாட்டுத் தலங்கள் ஐந்து, துளுவ நாட்டுத் தலம் ஒன்று, மலை நாட்டுத் தலம் ஒன்று என்று இருநூற்று எழுபத்து நான்கு திருத்தலங்களின் திருநாமங்களை கூறுகின்ற ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய பெருமான் அருளிச் செய்த திருப்பதிக்கோவை. கோயில், வேட்களம், நெல்வாயில், கழிப்பாலை, குலவு பெருமணம், மயேந்திரப்பள்ளி, முல்லைவாயில், கலிக்காமூர், சாய்க்காடு, திருப்பல்லவனீச்சரம், வெண்காடு, வளர் திருக்காட்டுப்பள்ளி, தாயிலான் குருகாவூர், காழி, கோலக்கா, தருக்கிளர் புள்ளிருக்குவேளூர், கண்ணார் கோயில், ஞாயிலியல் கடைமுடியே நின்றியூர், புன்கூர், நாடிய நீடூர், அன்னியூர், வேள்விக்குடியே. கருது எதிர்கொள்பாடி மணஞ்சேரி திருக்குறுக்கை கருப்பறியலூர் கதியே காட்டு குரக்குக்கா மருவும் வாழ்கொளி புத்தூர் மன்னிப் படிக்கரையே வளரும் ஓமாம்புலியூர் கானாட்டு முள்ளூர் திருநாரையூர் கடம்பூர் பந்தணை நல்லூர் பொன் திகழ் கஞ்சனூர் கோடிக்கா மங்கலக்குடியே திருப்பனந்தாள் ஆப்பாடி சேய்ஞலூர் திருந்துதேவன்குடி திருவியலூர் திருக்கொட்டையூரே. இன்னம்பர் திருப்புறம்பயம் விசயமங்கை இயல் வைகாவூர் நல் வடகுரங்காடுதுறையே விண்ணமரு பழனம் ஐயாறு நெய்த்தானம் பெரும்புலியூர் மழபாடி திருப்பழவூர் கானூர் அன்னவ அன்பில் ஆலந்துறை மாந்துறை பாற்றுறையே யானைக்கா பைஞ்ஞீலி பாச்சிலாச்சிராமம் மன்னும் ஈங்கோய் மலையினோடு அறுபான் மூன்றே வடகரையில் பதி.
தென்பால் வாட்போக்கியாமே கடம்பந்துறை திருப்பராய்த்துறை கற்குடி மூக்கீச்சரம் கருது திருச்சிராப்பள்ளி திரு எறும்பியூரே. நெடுங்களம் மேலைக் காட்டுப்பள்ளி ஆலம்பொழில் சீர்நிகழ் திருப்பூந்துருத்தி கண்டியூர் சோற்றுத்துறை மால்அடும் வேதிகுடி தென்குடி திட்டை புள்ளமங்கை அணியார் சக்கரப்பள்ளி அருங் கருகாவூரே படர் பாலைத்துறை நல்லூர் திரு ஆவூர் அதனில் பசுபதீச்சரம் சத்திமுற்றம் பட்டீச்சரமே. ஆரை வடதளி திருவலஞ்சுழியே குடமூக்கு அதனில் கீழ்க்கோட்டம் காரோணம் நாகேச்சரம் கூறும் இடைமருது குரங்காடுதுறை நீலக்குடி வைகல் மாடக்கோயில் நல்லம் கோழம்பம் சாரமர் ஆவடுதுறை தண் துருத்தி திருவழுந்தூர் சகம்புகழ் மாயூரம் விளநகர் பரியலூரே. வீறு செம்பொன்பள்ளி நனிபள்ளி வலம்புரமே வியன் தலைச்சங்காடு ஆக்கூர் விளங்கு கடவூரே. திருக்கடவூர் மயானமொடு திரு வேட்டக்குடியே தெளிச்சேரி தருமபுர நள்ளாறு கோட்டாறு உறைக்கும் அம்பர் பெருந்திருக்கோயில் மாகாளம் உயர் மீயச்சூர் இளங்கோயில் திலதைப்பதி பூ மரு கமழ் பாம்புரம் நற்சிறுகுடி வீழிமிழலை வன்னியூர் கருவிலி மண் பேணு பெருந்துறை என் கருத்துடைக்கும் நறையூர்ச் சித்தீச்சரத் தோடு அரிசிற்கரைப் புத்தூர் சிவபுரமும் கலயநல்லூர் காணே. கருக்குடி வாஞ்சியம் திரு நன்னிலத்துப் பெருங்கோயில் கவின் கொண்டீச்சரம் பனையூர் விற்குடி தென்புகலூர் இருக்கும் வர்த்தமானேச்சரம் மிராமநதீச்சரமே இயல் பயற்றூர் செங்காட்டங்குடி மருகலிருளே முருக்குத் திருச்சாத்தமங்கை நாகைக் காரோணம் முன் திருச் சிக்கல் திருக்கீழ்வேளூர் தேவூரே. அரிக்கரியான் பள்ளியின் முக்கூடல் திருவாரூர் அறநெறி மூலட்டானம் பரவையுள் மண்டழியே. மேலாகும் விளமர் கரவீரம் பெருவேளூர் மிளிர் தலையாலங்காடு குடவாயில் சேறை நாலூர் மயானம் கடுவாய்க்கரைப் புத்தூர் நவிலும் இரும்பூளை திரு அரதைப் பெரும்பாழி மாலூரும் அவளிவள் நல்லூர் பரிதி நியமம் வாழ் வெண்ணி பூவனூர் பாதாளீச்சர நீர்ச் சேலூரும் திருக்களர் சிற்றேமம் உசாத்தானம் திரு இடும்பாவனத்தோடு சேர்ந்த கடிக்குளமே தண்டலை நீள்நெறி கோட்டூர் வெண்டுறையோடு அழகே தரு கொள்ளம்பூதூர் பேரெயில் கொள்ளிக்காடு கண்டரு தெங்கூர் நெல்லிக்கா நாட்டியத்தான் குடியே காராயில் கன்றாப்பூர் வலிவலம் கைச்சினத்தோடு அண்டர்பிரான் கோளிலி தென் திருவாய்மூர் மறைக்காடு அகத்தியான்பள்ளி கோடிக் குழகரும் தென்கரையில் எண் தரு நூற்று இருபத்து ஏழு. இப்பால் ஈழத்தில் இசை கோணமாமலை கேத்தீச்சரம் என்று இரண்டே. ஆலவாய் ஆப்பனூர் பரங்குன்று ஏடகத்தோடு அரும் கொடுங்குன்றம் திருப்புத்தூர் புனவாயிலினோடு ஏலு மிராமேச்சரம் ஆடானை கானப்பேர் எழில் திருப்பூவணம் சுழியல் இன்புறு குற்றாலம் பாலலோசனன் திரு நெல்வேலியொடு பாண்டி பதினான்கு. மலைநாட்டில் அஞ்சைக்களம் ஒன்றே. சீலமிகு அவிநாசி திருமுருகன்பூண்டி திருநணா கொடிமாடச் செங்குன்றூர் தானே வெஞ்சமா கூடல் கொடுமுடி கருவூர் கொங்கின் மேவும் ஏழு. அறத்துறை வண் தூங்கானை மாடம் எஞ்சலில் கூடலையாற்றூர் எருக்கத்தம்புலியூர் இணையகலும் திணைநகர் சோபுரம் அதிகை புகழே விஞ்சு திரு நாவலூர் முதுகுன்றம் திருநெல் வெண்ணெய் திருக்கோவலூர் அறையணிநல்லூரே மஞ்சு திகழ் இடையாறு வெண்ணெய்நல்லூர் துறையூர் வடுகூர் வீடே அருளும் திருமாணிக்குழியே. தண்ணார் தண்டலைப் பாதிரிப்புலியூர் முண்டீச்சரம் புறவார் பனங்காட்டூர் திரு ஆமத்தூரே. எண்ணார் அண்ணாமலையும் நடுநாட்டில் இருபத்து இரண்டு ஆகும். இப்பாலே கம்பம் மேற்றளி விண் கண்ணோங்கு மதில் ஓணகாந்தன்தளி அநேகதங்காவதம் கச்சி நெறிக் காரைக்காடே. உள்நாடு குரங்கணில் முட்டம் திரு மாகறல் ஓத்தூர் வன்பார்த்தான் பனங்காட்டூர் வல்ல மாற்பேறே. ஊரல் இலம்பையங்கோட்டூர் விற்கோலம் ஆலங்காடு உயர் பாசூர் வெண்பாக்கம் கள்ளில் காளத்தி மாறிரு ஒற்றியூர் வலிதாயம் பாலி வடமுல்லைவாயில் வேற்காடு திரு மயிலை ஈரில் திருவான்மியூர் கச்சூர் ஆலக்கோயில் இடைச்சுரம் கழுக்குன்றம் அச்சிறுபாக்கம்மே.
மாறிரு வக்கரையே. அரசிலி தொல் இரும்பை மாகாளம் தொண்டை நன்னாட்டு எண்ணின் முப்பான் இரண்டே. கோகரணம் துளுவதேயத்தில் ஒன்றே. இப்பால் குலவு பருப்பதம் நீல பருப்பதம் அம்பிகை தன் பாகர் உறை அநேகதங்காவதம் திருக்கேதாரம் பகர் நொடித்தான் மலை வடக்கில் பதி ஐந்தே. இவற்றோடு ஆக இருநூற்று எழுபான் நான்கு என்பர் மூவர் அருள் பதிகம் இரு குழு. அதிகமாம் வைப்புத் தாகமுடன் நினைப்போர்க்கும் துதிப்போர்க்கும் வினைகள் சாராவாம் பிறப்பு அகலும் சத்தியம் முத்தியுமே. ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய பெருமான் அருளிய திருப்பதிக்கோவை முற்றிற்று. திருச்சிற்றம்பலம்.